யாரை நம்புறதுனே தெரியலங்க இந்த உலகத்தில். யாரை நம்பி நம்ம பொம்பளை பிள்ளைங்கள கொஞ்ச நேரம் நான் வெளியில் போயிட்டு வர்றேன், என் குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படின்னு விட்டுட்டு போகிறதுன்னு நினைக்கும் போது பயமாக இருக்குது. ஒரு பெண் பிள்ளைய நம்ம கிட்ட கவுன்சிலிங் கொண்டுட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் என்னன்னே தெரியல மேம், எதுவுமே பேச மாட்டேங்கிறா, ஏதோ ஒரு விஷயத்த வந்து மனசுக்குள்ளே வச்சு அழுத்திட்டே இருக்கா, சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம அவகிட்ட தனியாக பேசும்போது தான் தெரியுது, எங்கள் அம்மா நான் தனியாக இருக்கேன்னு சொல்லி என்னை ஒரு வீட்டில் விட்டுட்டு போனாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர் என்கிட்ட தப்பாக நடந்தார் மேம், என்னை தொடக்கூடாத இடத்துல எல்லாம் என்னை தொட்டாரு அப்படின்னு சொல்லி அழுகுறா, உட்காந்து அழுகுறா. அப்போ நீ என்னம்மா பண்ண அப்படின்னு கேட்கும்போது, நான் டக்குன்னு அவங்கள அடித்தேன், கன்னத்தில் அடித்தேன் மேம், நீ யாருக்கிட்டாவது சொன்ன அப்படின்னா அப்படின்னு ரொம்ப ஏதோ மிரட்டி இருக்காரு. ஓகேவா? ஸோ அதை பிள்ளை பயந்து தான் அவங்கக்கிட்ட பேசாமல் எதுவுமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் உன்னை ஒன்று சொல்லி கொடுங்க, உன்னை எவனாவது தொடக்கூடாத இடத்துல தொட்டாலோ, உன்னை பார்க்கக்கூடாத தவறான பார்வையில் பார்த்தாலோ நீ திருப்பி அடி, சரியா அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஓகேவா? பயப்படாத, எதுக்கும் பயப்படாதங்கிறத உங்கள் பெண் பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம எடுத்து சொல்லி இப்போது நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணை நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், நம்பி விட்டுட்டு போங்க, நான் வேணான்னு சொல்லலை, பட் அவங்களுடைய குணநலங்கள் எப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்கள பாதுகாப்பாக இருக்கிற அளவுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு நீங்கள் வெளியில் போங்க. ஓகேவா? இதனுடைய விளைவுகள் நிறைய இடங்கள் அந்த மாதிரி நடக்குது. தேங்க்யூங்க.